நீதிமன்ற சம்மன், நீதிமன்ற நோட்டீஸ் இது வந்து உங்களுக்கு வருது. அப்போ நான் எனக்கு எனக்கு நான் வழக்கு போகிற அளவுக்கு எந்த ஒரு தப்பு தவறு பண்ண என் மேலே எந்த தப்பும் கிடையாது, அதனால் என் அந்த நோட்டீஸை வாங்க மாட்டேன் அப்படின்னு நீங்கள் மறுத்துட்டீங்கன்னா அந்த இடத்துல நீங்கள் தப்பு பண்ணுறீங்கன்னு அர்த்தம். ஏன்னா நீங்கள் நிராகரிச்சிட்டீங்க, நான் வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் திருப்பி அனுப்பிச்சிட்டிங்கன்னா அதில் ரிஃப்யூஸ்டுன்னு சொல்லி வாங்க மறுத்துட்டார் அப்படின்னு சொல்லி வந்து எழுதிடுவாங்க. எழுதுனதுக்கப்புறம் அது நீதிமன்றத்துக்கு திருப்பி அனுப்பி வைக்கப்படும். அனுப்பி வச்சுக்கிட்டீங்கன்னா சட்டத்தின் பொருள் அந்த ரிஃப்யூஸ்ட் அப்படின்ற அப்படின்ற வார்த்தைக்கு சட்டத்தின் பொருள் என்னென்னா டீம் டு பி சர்வடுன்னு அர்த்தம். அதாவது நீங்கள் வாங்க மறுத்துட்டீங்க, வாங்க மறுத்தீங்கன்னா வாங்கினதாக தான் அர்த்தம் அப்படின்னு அர்த்தம். அப்போ உங்களோட நேமை பிரிண்ட் பண்ணி நீங்கள் வராமல் ஆர்டர் பாஸ் பண்ணிடுவீங்க. இதை வந்து கண்டிப்பாக நம்ம தவிர்த்துருங்க. ஏன்னா சப்போஸ் அந்த ஒரு விஷயங்கள் வந்து உங்களுக்கு வந்து கூடுதலாக உங்களுக்கு எதிரி வேணும்னே ஒரு சிக்கலை உண்டு பண்ணணும்னு சொல்லி நீங்கள் இல்லாமல் ஒரு ஆர்டரை வாங்கிட்டாங்க அப்படின்னா ரொம்ப சட்ட சிக்கலை.